அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நேற்று கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய வழியில் நடந்த அந்த உசிலம்பட்டியில் நடந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்றிருக்கு. தமிழ்நாடு அரசுமே அதுக்கு வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்குது. எதுக்காக இந்த போராட்டம் நடத்துனாங்க அப்படின்னு சொல்லி முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தேனி, மதுரை, திண்டுக்கல் இந்த மூணு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது கள்ளர் சீரமைப்பு பள்ளி இருக்குது. இருபத்தி ஒம்பது விடுதிகள் வேற இருக்குது. இதையெல்லாம் வந்து பள்ளி கல்வித்துறையோட இணைக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை அரசு வந்து மேற்கொண்டது. அதை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இந்த நடவடிக்கை கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன் அவர்களுடைய தலைமையில் தேனி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், அங்கிட்டு சிவகங்கை, இங்கே ஒரு மாவட்ட கழக செயலாளர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக மிகப்பெரிய அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. கள்ளர் சீரமைப்பு பள்ளியை வந்து எக்காரணத்தை கொண்டும் பள்ளி கல்வித்துறையோடு சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுல தான் அவங்க முன் வச்சாங்க. கள்ளர் சீரமைப்பு பள்ளி வந்து திடீர்னு வந்து உதயமாகலை. ஆங்கிலேயர் காலத்தில் வந்து பிரமலை கள்ளர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒடுக்கப்பட்டு வாழ்ந்திருக்காங்க. நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்தணும் அப்படின்னா, இந்த அடிமையிலிருந்து நம்ம விலகணும் அப்படின்னா கல்வி ஒன்றே ஒரு ஆதாரமாக இருக்கும்னு சொல்லி தான் இது பிரமலை கள்ளர்கள் எல்லாருமே சேர்ந்து கள்ளர் காமன் ஃபண்டுன்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்தாங்க. அதில் பள்ளிகளை கட்டினாங்க. அந்த பள்ளிகளை வந்து விடுதலையான பின்னாடி அடுத்தடுத்து வந்த அரசாங்கம் வந்து அதை வந்து ஒரு தனி துறையின் கீழ் வந்து நடத்திட்டு வந்துச்சு. இப்போ பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இது சிறுபான்மையினர் நலன் இந்த துறையின் கீழே தான் வந்து அந்த கள்ளர் சீரமைப்பு பணியானது இயங்கி வந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது பள்ளிகள் இருக்குது, இருபத்தி ஒம்பது மாணவர் விடுதிகள் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து படிக்கிறாங்க. இதை வந்து தமிழக அரசு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இதை வந்து பள்ளி கல்வித்துறையோட இணைச்சணும்னு சொல்லிட்டு ஒரு நடவடிக்கை வந்து எடுத்தாங்க. ஆனால் எந்த நோக்கத்துக்காக பிரமலை கள்ளர்கள் வந்து இந்த கல்லை கள்ளர் சீரமைப்பு பள்ளியை வந்து உருவாக்குனாங்களோ, இது பள்ளி கல்வித்துறையோட இணைச்சிட்டாங்க அப்படின்னா அதனுடைய என்ன நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கம் வந்து சீர்குலைஞ்சிடும், மாணவ மாணவிகள் வந்து படிப்பு ரொம்ப பாதிக்கப்படும். அதனால இதை நீங்கள் வந்து பள்ளி கல்வித்துறையோட நீங்கள் இணைக்கவே கூடாது, அந்த நோக்கம் வந்து சிதைந்திரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க நேற்று மிகப்பெரிய அளவில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடந்தது. உடனே தமிழக அரசு அங்கிருந்து ஒரு விளக்கத்தை ஒன்று கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இது சிறுபான்மை நலன் கீழ் இயங்கக்கூடிய இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளியை நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் பள்ளி கல்வித்துறையோடு இணைக்கவில்லை, அந்த இணைப்பதற்கான நடவடிக்கையை நாங்கள் எடுக்கவில்லை. இது வந்து தவறான தகவலால் இது வந்து வெளியில் வந்து பரவுது, இதை யாரும் நம்ப வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை வேற கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கள்ளர் சீரமைப்பு பள்ளி அப்படின்னு இருக்குன்னா அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே அரசு சிறப்பு உதவியின் கீழ் தான் அவங்க எல்லாமே படிக்கிறாங்க. தனியாக ஒரு நிதி ஒதுக்குறாங்க. பள்ளி கல்வித்துறையோட இணைச்சிட்டாங்க அப்படின்னா எப்போதும் போல் எல்லா ஸ்கூலும் இருக்கு பாருங்க, அதே மாதிரியாக இதுவும் ஒரு தரம் தாழ்ந்து போகும். என்ன நோக்கத்துக்காக இந்த பள்ளி ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த பள்ளியினுடைய நோக்கம் வந்து சிதைந்து போயிடும். அதற்காகத்தான் இந்த போராட்டம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் த ஆணைக்கிணங்க இது நடந்தது. இது மிகப்பெரிய அளவில் வெற்றியும் கொடுத்துருக்குது. கள்ளர் சீரமைப்பு பள்ளியை வந்து நாங்கள் இது பள்ளி கல்வித்துறையோடு நாங்கள் இணைக்க போகிறதா ஏற்பட்ட அந்த செய்தி வந்து வதந்தி, தவறான தகவல், இதை யாரும் நம்ப வேண்டாம் அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசு விளக்கம் கொடுத்துருக்கு. ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி. நன்றி, வணக்கம்.